அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி பரமஹம்ச யோகானந்தரின் தியான முறை 27 நாட்களில் மன அமைதியை பெறுங்கள். எத்தனை பேர் அமைதியை தேடுகிறோம், வெளியில் செல்கிறோம், கடலில் அமர்கிறோம், பசுமையை பார்க்கிறோம். ஆனால் அந்த அமைதி சில நிமிடங்களிலேயே மறைந்து விடுகிறது. ஏன் தெரியுமா? அமைதி வெளியில் கிடையாது, அது நம்முள் தான் இருக்கிறது. பரமஹம்ச யோகானந்தர் சொல்கிறார், மன அமைதி என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு நிலை. அந்த நிலையை அடைவதற்கான வழிதான் தியானம். அவர் கற்றுக் கொடுத்த தியானம் ஒரு புனித அறிவியல், the science of the Kriya Yoga. இது மூச்சையும் மனதையும் ஆன்மாவையும் ஒன்றிணைக்கும் ஒரு தெய்வீக பாலம். யோகானந்தரின் வாழ்க்கை ஒரு அதிசய கதை. அவர் சிறு வயதில் தியானத்தின் மூலம் தன் சிந்தனையை கட்டுப்படுத்த கற்றார். அவரது ஆசான் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் அவர்களிடமிருந்து அவர் கிரியா யோகத்தின் ரகசியத்தை அறிந்தார். அந்த ரகசியம் என்னவென்றால், நீங்கள் உங்கள் மூச்சை அறிந்தால் பிரபஞ்சத்தின் தாளத்தோடு ஒத்திசைவாகி ஒன்றாகி விடுவீர்கள். இதுதான் இந்த 27 நாட்களினுடைய தியான பயிற்சியின் மையம். ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் அமைதி, ஒரு துளி ஆனந்தம், ஒரு துளி விழிப்பு. இவற்றின் மூலம் நாம் மனதின் மேகத்தை தாண்டி உள்ளே இருக்கும் சூரியனை காணப்போகிறோம். இந்த பயணம் யாருக்கும் கடினமானதல்ல. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த வயதில் இருந்தாலும், இந்த 27 நாட்கள் உங்களை உங்களின் ஆழத்தை அழைக்கும். முதல் நாள் நீங்கள் உங்கள் மூச்சை அறிந்து கொள்வீர்கள். ஏழாவது நாள் உங்கள் மனம் மெதுவாக அமைதியாகும். 11ஆம் நாள் உங்கள் சிந்தனை வெளிச்சமாகும். 27ஆம் நாள் நீங்கள் நான் அமைதிதான் என்று உணர்வீர்கள். யோகானந்தர் சொல்கிறார், "Calmness is your true nature, restless is foreign." அதாவது அமைதி உங்கள் இயல்பேதான், சலனம் வெளி உலகத்தின் பாரோடு ஃபீலிங் என்று சொல்லக்கூடிய வெளியிலிருந்து வாங்கக்கூடியது தான். இந்த 27 நாட்களில் நாம் அறிந்த பாரோடு ரெஸ்ட்லெஸ் விட்டுவிடுவோம். மூச்சை சுத்தமாக்கி, மனதை சுத்தப்படுத்தி, இதயத்தை ஒளியாக நிரப்பி, நம்முள் உறங்கிக் கொண்டிருக்கும் தெய்வீகத்தை எழுப்ப போகிறோம். இதுதான் பரமஹம்ச யோகானந்தரின் தியானத்தின் சாரம். அவர் சொல்கிறார், "The meditation is the only royal road of the peace" என்று.
அந்த ராஜ மார்க்கத்தின் 27 நாட்கள் நீங்கள் நடந்தால் உங்களுக்குள் இருந்து எழும் ஒரு அமைதியான ஒளி உங்களுக்கு வழிகாட்டும். அது உங்கள் ஆன்மாவின் குரல். அது சொல்லும், நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் இருக்கிறேன். இப்போதுதான் உண்மையான தியானம் தொடங்குகிறது. 1 முதல் 3 நாட்கள் வரை உடல் அமைதிக்காக அமைதியான ஒரு இடத்தை தேர்வு செய்யவும், முதுகு நேராக வைத்து அமரவும், மூச்சை மெதுவாக கவனிக்கவும். ஒவ்வொரு மூச்சும் நான் அமைதியாக இருக்கிறேன் என்று மனதில் சொல்லுங்கள். 4ஆம் நாளிலிருந்து 6ஆம் நாள் வரை மூச்சை ஒழுங்குபடுத்துதல். சுவாசம் 4 வினாடிகள் உள்ளெடுத்து 4 வினாடிகள் உள்ளே நிறுத்தி 4 வினாடிகள் வெளிவிடுங்கள். இதை கிரியா பிரீத் சைக்கிள் என்று யோகானந்தர் அழைக்கிறார். இது மன குளிர்ச்சி தரும் முதல் நுழைவாயிலாகும். 7லிருந்து 9 நாட்கள் வரை மன கவனம். மனம் அலைந்தால் மூச்சின் திரும்பி வாருங்கள். மூச்சை ஒரு மந்திரியோடு இணைக்கவும். ஆம், அது ஒரு சாந்தி. இதய துடிப்பும் மூச்சும் ஒன்றுபடும் உணர்வு வரும். 10லிருந்து 13ஆம் நாள் வரை சிந்தனையை அளித்தல். எண்ணங்கள் வரும், ஆனால் அதில் ஈடுபடாதீர்கள். தூரத்தில் பார்த்து செல்லும் மேகங்களைப் போல அவற்றை அனுமதியுங்கள். இது விட்னஸ் கான்சினஸ் தியானத்தின் மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. 14லிருந்து 18ஆம் நாள் வரை நுண்ணிய ஒளி தியானம். புருவ இடைவெளியில் மெதுவாக ஒளியை கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி மூச்சுடன் பிரணவ மந்திரத்துடன் அது இணையட்டும். இது தேர்டை அவேர்னஸ் என்று சொல்லக்கூடிய மன அமைதியை விரிவாக்கக்கூடிய ஒரு கட்டம். 19லிருந்து 23ஆம் நாள் வரை இதய தியானம். இதயத்தில் ஒரு பொன்னொளி மலராக திறக்கப்படுவது என்று கற்பனை செய்யுங்கள். இது பிரம்மகுமாரிகளினுடைய தியான முறைதான். ஒவ்வொரு மூச்சும் அன்பு, மன்னிப்பு, நன்றி என்ற உணர்வுகளை தாங்கிக் கொண்டிருக்கும். இதய துடிப்புடன் பரமஹம்சர் இதை இணைக்க சொல்கிறார். 24லிருந்து 26ஆம் நாள் வரை ஆனந்த தியானம். எந்த சிந்தனையும் உடலும் மூச்சும் இல்லை, இருப்பது ஒரு அமைதியான ஆனந்தம் மட்டும். யோகானந்தர் இதை சமதி ப்ரிப்பரேஷன் என்று அழைக்கிறார். 27ஆம் நாள் சுயத்துடன் ஒன்றுபடுதல். நான் உடல் அல்ல, நான் சிந்தனை அல்ல, நான் ஆன்மா என்று உணர்வீர்கள். இதுதான் பரமஹம்ச யோகானந்தர் சொன்ன ஸ்டில்னஸ் இன் ஆக்ஷன், செயலின் போது அமைதி என்பது.
27 நாட்கள் கடந்துவிட்டால் இப்போது நீங்கள் ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். முன்பு உங்கள் மனம் அலைப்பாய்ந்தது, இப்போது அது ஒரு அமைதியான ஏரியாக இருக்கும். முன்பு வெளி உலகத்தின் சத்தம் உங்கள் உள்ளே நுழைந்திருக்கும். இப்போது உங்களுக்குள் எழும் அமைதியின் சத்தம் உலகத்தை நிமிர்ந்து பார்க்கும். பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், "When you are calm, the whole universe becomes calm with you." இந்த 27 நாள் தியானம் உங்களை வெளி உலகத்திலிருந்து உள்ளுலகத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறது. நீங்கள் சுவாசத்தை கவனித்தீர்கள், சிந்தனையை பார்த்தீர்கள், இதயத்தின் ஒளியை உணர்ந்தீர்கள். இப்போது அந்த ஒளி நீங்களே ஆகியிருக்கிறீர்கள். இதுதான் உண்மையான மன அமைதி. அமைதி என்பது ஒரு இலக்கல்ல, அது உங்கள் அடையாளம். நீங்கள் இப்போது பார்க்கும் அனைத்தும், கேட்கும் அனைத்தும், அவை அனைத்தும் சாந்தியுடன் கலந்து போய் காணப்படுகிறது. இதுதான் சாமந்தி அவேர்னஸ். இப்பொழுது வாழ்க்கை ஒரு தியானமான மாறும். நீங்கள் பேசினாலும் அமைதி, நடந்தாலும் அமைதி, சிரித்தாலும் அமைதி. யோகானந்தர் கூறுகிறார், "You don't have to run away from the world to find peace. The find peace first and the world will come to running to you." இந்த 27 நாள் பயணம் உங்களுக்கு அந்த முதல் அடியாய் இருக்கட்டும். இப்போது நீங்கள் கற்றுக்கொண்டது மூச்சின் ரகசியம், சிந்தனையின் ஒளி, இதயத்தின் தெய்வீகம். இனி வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு நிமிடம் மூச்சை கவனியுங்கள். அந்த மூச்சு உங்களை தெய்வத்துடன் இணைத்துவிடும். இதுதான் யோகானந்தர் சொன்ன இன்னர் கம்யூனிகேஷன். நீங்கள் இப்போது அறிந்து கொண்டிருப்பீர்கள், அமைதியை தேட வேண்டிய ஒன்று அல்ல, அது நீங்களே. நீங்கள் தியானத்தில் அமரும் ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் உங்களை நோக்கி வருகிறாயா, வருகிறாயா என்று கேட்கும். நீங்கள் அமைதியாக சிரித்தபடி சொல்லுங்கள், நான் இங்கேதான் இருக்கிறேன் என்று. இதுவே யோகானந்தரின் தியானத்தின் இறுதி வாசகம். அமைதி என்பது உங்கள் சொந்த இயல்பு. இதை உணர்ந்தவுடன் எல்லா தேடலும் முடிந்துவிடும். விரும்பினால் 27 நாள் பயணத்திற்கு ஒவ்வொரு நாளுக்கும் தனியாக ஒரு 3 வழிகாட்டுதல், ஒவ்வொரு நாளும் 1லிருந்து 27 நாட்கள் வரை உரையாக நீங்கள் பதிவு செய்து கூட நீங்கள் இந்த மெடிடேஷனை செய்யலாம். இப்பொழுது பரமஹம்ச யோகானந்தர் சொன்ன தியான முறை 27 நாளில் மன அமைதி நிச்சயமாக அடைந்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.